அவளை பார்க்க பார்க்க பயமா இருக்கு. இதோட அவளை அனுப்பிட்டா எல்லாமே முடிஞ்சிருண்ணே. இல்லைன்னா நான் கொலைகாரனா மாறிடுவேண்ணே.
டேய், என்னடா விட்டா பேசிட்டே போற? இங்க பாரு, கொஞ்சம் அமைதியா இரு. நீயும் அனாமிகாவும் நல்லபடியாக சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக நான் எவ்வளோ முயற்சி எடுத்தேன், அது தோத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் மகா அழகிய நாங்கள் தத்தெடுக்கிறோன்னு எவ்வளோ பெரிய முடிவு எடுத்தா, அதையும் மீறி கடைசியில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்னு யாராவது எதிர்பார்த்தோமா? இங்க பாரு, நீ பேசாமல் அமைதியாக சாப்பிட்டு தூங்கு. நாளைக்கு காலையில் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணலாம்.
இல்லைண்ணே, நான் எடுத்த முடிவில் நான் தீர்மானமா இருக்கேன். இனிமே அவ என் வாழ்க்கையில இல்லை.
விஜய், நான் ஒன்று சொல்கிறேன், மனசு சோகமாக இருக்கும்போது எந்த ஒரு முடிவும் நாம் எடுக்கக்கூடாதுடா. நீ கொஞ்சம் அமைதியா இரு. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் பேசிக்கலாம். நீ ரெஸ்ட் எடு.